தமிழகத்தை தமிழர்கள்தான் ஆள வேண்டும் என்கிற சீமான் கூற்று குறித்த உங்களுடைய கருத்து என்ன?
தமிழகத்தை தமிழர்கள் தான் ஆள வேண்டும் என்று சீமான் சொல்றதை பத்தி என்னுடைய கருத்து கேட்கிறீங்க. முதல்ல சீமான் அவர்கள் அரசியலுக்கு தகுதியற்ற ஒரு போர் டுவெண்ட்டி மோசடி பேர் வழி. உலகத்துல என்னென்ன குற்றம் இருக்கோ அத்தனை குற்றத்திற்கும் பொருத்தமான ஒரு நபர். அவர் பேச்சை வந்து புறந்தள்ளுங்க. தமிழகத்தை தமிழர் ஆள வேண்டும் என்பது தவறல்ல. ஒவ்வொரு மாநிலத்தையும் அந்தந்த மொழி மக்கள் ஆள வேண்டும் என்பதுதான் விருப்பம், தவறில்லை. ஆனா அது சட்டபூர்வமான விஷயம் அல்ல என்பதையும் இங்க நான் பதிவு செய்யறேன். திமுக வந்து ஒரு தெலுங்கு கட்சி என்பதை போல சித்தரிக்க நினைப்பதை ஏற்க முடியாது. சமீபத்துல சிறுபான்மை மொழி பள்ளிகளுக்கெல்லாம் தமிழ் கட்டாய கல்வி உத்தரவு போட்டிருக்காங்க. இது போன்று பல ஆண்டுகளா, பல கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல திராவிட கட்சிகள் மிகப்பெரிய அளவுல தமிழ் வளர்ச்சிக்கு பங்கு பங்கு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா அடுத்த தமிழை வளர்க்கறதுக்கு நம்ம யார்? அழுகும் தேகத்தை கொண்ட நாம் கல் தோன்றா மண் தோன்றா மூத்த மொழி மூத்த மொழி உலக மூத்த மொழி, அதை நம்ம வந்து வள காப்பாற்ற வேண்டாம், வளர்க்கணும், பரப்பணும். அந்த வேலையை கடந்த ஐம்பது ஆண்டுகள் மிகப்பெரிய அளவுல திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருக்கின்றது. அதுல எந்த வித அச்சமோ ஐயமோ யாருக்கும் வேண்டாம். ஆனா இவர் சொல்றாரு தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆளணும், யாரும் இல்லைன்னு சொன்னது ஆளணும். அதனால அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநில மொழி மக்கள் ஆளணுன்றதுல யாருக்கும் இது இருக்கிறது கிடையாது. ஆனால் இவர் ஒரு மேடையில சொல்ற நேற்று பேச்சுல, கேரளா வந்தேரிகள் அல்ல தெலுங்கர்கள், மலையாளிகள், கன்னடன்னு சொல்றாரு. திடீர்னு பல்டி அடிச்சது போல வந்தேரிகள்னாரு. இப்போ அந்த அச்சம் வந்திருக்கு, அது எடுபடாது. பதினஞ்சு வருஷம் கழிச்சுட்டு அஞ்சு பர்சன்ட் வாக்கு வந்திருக்கு. இடைத்தேர்தல்ல பத்து பர்சன்ட் வாக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமா பண்ணிட்டு அதனுடைய வெளிப்பாடு முதிர்ச்சி. வந்தேரிகள்னு சொல்லல, நாங்க நீங்களும் நாங்களும் ஒத்துமையா இருப்போம், ஆனா அதுல நாங்க முன்னாடி நிற்போன்றாரு. தமிழ்நாட்டுல தமிழர்கள் முன்னாடியும், கர்நாடகா கர்நாடகர் முன்னாடியும், கேரளாவில் கேரள மக்கள் முன்னாடியும், தெலுங்கு நாட்டுல தெலுங்கு முன்னேறும், இந்தி நாட்டுல இந்தி முன்னேறலும் இருப்பது தவறல்ல. ஆனால் அவ்வாறு நிற்பவர்கள் மக்கள் நலன் சார்ந்த மக்களை காப்பாற்றும் ஒரு தலைவனாக இருக்கும். போர் டுவெண்ட்டி திருநிதி வசூல் ராஜா எம்பிபிஎஸ் ஊர் சொத்தெல்லாம் ஆட்டையை போட்டு தன்னுடைய மகனை இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தமிழே இல்லாத ஒரு பள்ளியில சேர்த்து தமிழ் வழி கல்வியை தமிழ்நாட்டு இல்லைன்னு சொல்லிட்டு போதையில உளறிக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் குடி குடிய விட்டா போதை, போதையை விட்டா மீட்டி, மைக்கு மைக்க விட்டா போதை. இதுதான் அவருடைய பணியா இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தன்னுடைய வீட்டுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய் கொடுக்குறாரு வாடகை மாதத்திற்கு. இதெல்லாம் கட்டுப்படுத்தி இலங்கை இலங்கை தமிழ் ஈழத்தமிழ் பேசணும், அவங்களுக்கு நலத்திட்டங்கள் செய்யலாம்ல, அழுதியில போய் நல்ல திட்டங்கள் செய்யலாம். அதெல்லாம் விட்டுட்டு ஊர் சொத்தெல்லாம் ஒலையில போட்டு வசூல் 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 வசூல். அத அவரை பத்தி சொல்றதுக்கு இனிமே என்கிட்ட இல்லை. ஏன்னா உலக அறிந்த ஒரு விஷயம், சொல்லிக்கொண்டே போகலாம், அதுக்கு நேரமும் கிடையாது. அப்பேற்பட்ட நபரை பன்னெண்டு கோடி உலக தமிழ் மக்களின் தலைவராக நாம் ஏற்க முடியாது. வேண்டுமென்றால் அவரை ஆதரிக்கும், அவரை போன்ற ஊழலில் திளைத்திருக்கும் நபர்கள் வேண்டுமென்றால் அவரை குடும்ப தலைவனாக ஏற்றுக்கொள்ளட்டும். அத்தகைய நபரை நாம் புறம் தள்ள வேண்டும். புறம் தள்ளிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பேன். ஆனா இப்ப புறம் தள்ளியாச்சு. அதற்கு விக்கிரவாண்டி மக்களே எடுத்துக்காட்டு. அது போன்று எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவர் புறம் தள்ளப்படுவார். எந்த காலத்திலும் அவர் தமிழினத்திற்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கும் தகுதியை ஒரு சதவீதம் கூட பெற்றவராக நான் பார்க்கவில்லை. உலகறியும் அவரை புறக்கணிப்போம் என்று சொல்லி இருக்கும். விட்டா உறிஞ்சி எடுத்துருவார். தமிழ்நாட்டு கஜானாவை உறிஞ்சி எடுத்துருவார். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னோங்கி போயிடுவோம். அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய ஐம்பது ஆண்டு காலம் திராவிட கட்சியில நம்ம மாட்டிக்கிட்டு வெளியில வராம காமராஜர் ஆட்சியை கொடுப்பதாக சொல்லிக்கொண்டு இந்த நிலையில கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இந்த நிலையில இன்னொரு மாற்று, இந்த தவறுக்கு மாற்று மிகப்பெரிய ஒரு ஊழலை கொண்டு வைப்பது தவறு. அவருடைய போலி தமிழ் தேசியவாதத்தை மக்கள் நிராகரித்து விட்டார்கள். ஒருபோதும் அவருடைய சாயம் வெளுத்து விட்டது. ஒருபோதும் அவருடைய ஆஹ் தேர்தல் வியூகம் எடுபடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.